நெல்லிக்காய் உடம்புக்கு நல்லதுன்னு எல்லாருக்குமே தெரியும். டெய்லி நம்ம நெல்லிக்காய் சாப்பிட மறந்துடுவோம். அதுவும் இல்லாமல் வீட்லேயும் இருக்காது. இந்த மாதிரி பொடியாக பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஸ்டோர் பண்ணிட்டு நம்ம எப்பப்போ நினைக்கிறோமோ அப்பப்போ சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடலாம். இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிடலாம். சப்பாத்தி கூட சாப்பிடலாம். எது கூட வேணாலும் நம்ம சாப்பிடலாம். டெய்லியுமே நம்மளால சாப்பிட முடியும். இந்த நெல்லிக்காய் பொடியை எப்படி செய்யறதுன்னு இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். Welcome to Ammu ma's kitchen. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம செய்ய போற நெல்லிக்காய் பருப்பு பொடிக்காக நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். நெல்லிக்காய் பெரிய நெல்லிக்காயில நல்லா பழமான நெல்லிக்காவா இருந்துச்சு அப்படின்னா நல்லா இருக்கும் டேஸ்ட். நான் இப்ப எடுத்திருக்கிறது கொஞ்சம் பழமான நெல்லிக்காவா எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நெல்லிக்காயில ஒரு ஏழு நெல்லிக்காய் எடுத்து துருவி வச்சிருக்கேன். நூத்தம்பது கிராம் அளவுள்ள நெல்லிக்காய் நான் துருவி எடுத்து வச்சிருக்கேன். இது எப்படி செய்யறதுன்னு இப்ப பார்க்கலாம். முதல்ல ஒரு கடாய் வச்சிருக்கேன். கடாயில கொஞ்சமா நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஏழு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்க காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு சேர்த்துக்கங்க. கொஞ்சம் மிளகும் கூட சேர்த்துக்க போறோம். மிளகாய் பார்த்தீங்க அப்படின்னா கருகிடாம லேசா நல்லா வறுபட்டதுக்கு அப்புறம் எடுத்துடலாம். அடுத்தது இதுல ஒரு கட்டை அளவுக்கு வெள்ளைப்பூண்டு எடுத்திருக்கேன். நல்லா தோலோட லேசா வந்து இந்த மாதிரி இடிகள்ல இடிச்சிருக்கேன். இந்த மாதிரி இடிச்சிட்டு சேர்த்தோம் அப்படின்னா சீக்கிரமா நல்லா வறுபட்டு வரும். அதனால இப்ப அந்த எண்ணெயிலேயே சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறம் எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கு அப்புறம் ஆறுனதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கிறிஸ்பி ஆயிடும். அடுத்தது நம்ம துருவி வச்ச நெல்லிக்காய் இதையும் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் எண்ணெய் இருக்கு, அந்த எண்ணெயிலேயே சேர்த்துக்கலாம்.
அதுக்குள்ள என்னம்மா பண்றீங்க?
டீ குடிக்கிறேன், கொஞ்சம் டயர்டா இருக்கு, கால் வலிங்க, அதனால தான் கொஞ்சம் மேலேயே உட்காந்துட்டு செஞ்சுட்டு இருக்கேன். டீ சாப்பிடலாம் வாங்க, எல்லாரும் டீ குடிக்கலாம். இப்ப நெல்லிக்காவை நல்லா வறுத்துக்கணும். கொஞ்சம் நல்லா கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு வறுத்துக்கணும். அந்த அளவுக்கு நல்லா பொறுமையா லோ ஃப்ளேம்ல வச்சுக்கிட்டு லைட்டா வந்து நம்ம வறுத்துக்கிட்டே இருக்கணும். கரிஞ்சிடாம வறுக்கணும். நெல்லிக்காய் பாருங்க, ஈரப்பதமெல்லாம் போய் நல்லா இது ஆறுனதுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நல்லா கிறிஸ்பி ஆயிரும். இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கு அப்புறம் இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ கொஞ்சமா நல்லெண்ணெய் போட்டுக்கலாம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு. இந்த பருப்பெல்லாம் லைட்டா வறுபடுற அளவுக்கு முதல்ல வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். கொஞ்சமா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அடுத்தடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு பாசி பருப்பு, அதாவது கடலைப்பருப்பு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூனுக்கு உளுத்தம்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு பாசி பருப்பு, வெந்தயம் அரை டீஸ்பூன் மட்டும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சரியா இருக்கும். இந்த பருப்பை எல்லாத்தையுமே ஒரே மாதிரி ஈவனா வறுபடுற அளவுக்கு கலந்து விட்டுறலாம். எண்ணெய் அதிகமாக ஊற்றக்கூடாது. அதிகமாக எண்ணெய் இருந்தது அப்படின்னா அந்த பொடி இருக்கும்போது சிக்கு வாடை அடிக்கும். லைட்டாக தான் எண்ணெய் ஊற்றிக்கணும். இது மாதிரி பருப்பெல்லாம் கொஞ்சம் வறுபட்டுருச்சு. கொஞ்சம் வறுபடும் போது இதில் ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். மிளகாவை குறைச்சிட்டு மிளகு நான் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு மிளகு பிடிக்கும் அப்படின்னா மிளகு அதிகமாக சேர்த்துக்குங்க, இல்லைன்னா குறைவாக சேர்த்துக்குங்க. இதையும் நல்லா வறுத்து விடலாம். இப்போ இந்த அளவுக்கு வறுபட்டுட்டு இருக்கும்போது இதில் ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு வர மல்லி சேர்த்துக்கலாம். மல்லி சேர்க்கும் போது இந்த பொடி நல்லா வாசனையாக இருக்கும். கூடயே ஒரு ரெண்டு மூணு இனுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நிறைய சேர்த்துக்குங்க, நல்லா இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல வறுபட்டு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா செவக்க வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை எடுத்து தட்டில் சேர்த்துக்கலாம். இப்போ வறுத்து எல்லாத்தையுமே தட்டில் சேர்த்தாச்சு. இதில் பெருங்காய பவுடர் நான் சேர்க்குறேன். அதில் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கட்டி பெருங்காயம் சேர்க்குறீங்க அப்படின்னா மிளகாலாம் வறுத்தோம் இல்லையா, அந்த டைமில் சேர்த்துட்டு நீங்கள் வறுத்துக்கோங்க. கூடவே கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு குவான்டிட்டி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சு கொர கொரப்பாக பொடிச்சுக்கலாம். எங்கள் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பிள்ளைங்கள்லாம் nellikai சாப்பிட்றதில்ல, அதனால நான் இந்த மாதிரி பவுடர் பண்ணி வைக்கிறேன். உங்கள் வீட்டில் குழந்தைங்களும் பெரியவங்களும் nellikai சாப்பிடுவாங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ நெல்லிக்காய் பொடியை நல்லா கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்க, இந்த மாதிரி அரைச்சிட்டோம் அப்படின்னா தான் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். ரொம்ப வலுவலுன்னு அரைச்சிடக்கூடாது. இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இதில் நல்லெண்ணெய் விட்டுட்டு சாப்பிட்லாம், நெய் போட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த nellikai sadam பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. குழம்பு ரசம் எதுவுமே தேவைப்படாது. சாப்பிட்றதுக்கு கஷ்டமாவே இல்லை. nellikai சாப்பிட சொல்லி அடிச்சா கூட சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சீங்க அப்படின்னா டெய்லியும் கேட்காமையே போட்டு சாப்பிட்ருவாங்க. அவ்வளோ சுவையாக இருக்குது. இதை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க.